ஏன்னா அவர் எனக்கு சொந்த பந்தம் கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு காவல்துறையில் உண்மையானவர் இருக்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயம். அவர் நேரடியாக பார்த்துருக்கேன், பல முறை பார்த்துருக்கேன். நான் அவருக்கு வண்டி ஓட்டும் போது சில ஆய்வாரெல்லாம் ஹோட்டலில் நிப்பாட்டி சாப்பாடு வாங்கினா கூட அவர் 500 எடுத்து கொடுத்து போய் காசு கொடுத்து தான் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவார். அதை வாங்கிட்டு வந்தால் அவர் என்ன சாப்பிட்றாரோ இல்லையோ, நமக்கு என்ன வேணும், நீ வேண்டியதை வாங்கி சாப்பிடு அப்படி அந்த சில்லற பணத்தை கூட கேட்க மாட்டார். அவர் சொந்த காசு செலவு பண்ணுவாருங்க. மற்றபடி எந்த வித கையூட்டல் பெறுறது அவர்கிட்ட கிடையவே கிடையாது. ஆணித்தரமாக நான் சொல்லுவேன். இடையில கூட அங்கே பிரித்திபா காவேரின்னு ஒரு கப்பல் வந்து தர தட்டுனுச்சு. அதுக்கு நல்ல முறையில் வேலை செஞ்சார். அந்த ஒரு 8 பேர் விழுந்து உயிர் போயிட்டாங்க, இறந்து போனாங்க. அப்போ அங்கே அந்த லோக்கலில் இருக்கிற போட்டு ஃபிஷர்மேன்ட்ட போட்டு உடஞ்சாலும் நான் வாங்கி தரேன் போங்கயான்னு சொல்லி போட்டில் அந்த லோக்கல் ஃபிஷர்மேன் அனுப்பிச்சு ஊருக்கு போனோம். போய் அதை காப்பாற்றுறதுக்கு உதவி செஞ்சவர். அதில் கூட அவரை பணம் வாங்கிட்டார், அப்படி வாங்கிட்டார், இப்படி வாங்கிட்டாருன்னு அதிகாரிகளால் தான் பாதிக்கப்பட்டு அங்கிருந்து மாற்றப்பட்டார். மன உளைச்சலானார். அவர் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவார், உண்மையாக இருப்பார்ல, கொஞ்சம் கோபமாக பேசுவார். சிங்கம்னாவே என்றைக்கு சீற்றம் இருக்கும்ல, அது மாதிரி தாங்க. உண்மையிலே நான் இப்போ அவர் கூட பணியில் அவர் கூட நான் இருந்திருந்தேன்னா அவருக்கு சாதகமாக பக்கத்துல இருந்து நான் சொல்லியிருப்பேன் நடந்தது.